பாரத்தை இறக்கி வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. பாரத்தை இறக்க முடியலையா? வார்த்தையை கேளுங்க, பாரம் இறங்கும். ஆமென். சகரியா 14வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமேன் சொல்லுங்க. ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். ஹல்லேலூயா. இந்த பகல் வேளையில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் பிரகாசிக்கும்படியான ஒரு நாளை கர்த்தர் குறித்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். பிரகாசிக்கும்படியான ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. ஆரோனின் உலர்ந்த கோல் துளிர்விட ஒரு நாளை குறித்தார். ஆனால் வந்த உடனே அதை துளிர்விட பண்ணவில்லை. அதற்கு முன்பதாக அதை தேவனுடைய கோலாக மாற்றினார். தேவனுடைய கோலாக்கப்பட்ட அந்த கோல் துளிர்விடும்படியாய் தேவன் ஒரு நாளை குறித்திருந்தார். ஆமென். புறஜாதியாராய், தேவனுக்கு விரோதமானவர்களாய், சத்துருக்களாய், பலவீனராய், பாவிகளாய் காணப்பட்ட நம்மை அவருடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு இப்பொழுது அவருடையவர்களாக்கி இருக்கிறார். அவர் நான் அவருடையவன் ஆகவில்லை, அவர் என்னை அவருடையவனாய் ஆக்கினார். ஆமென். எப்படி ஒரு கோலை அவருடைய கோலாய் மாற்றி அதற்கு குறித்த நாளில் அதை துளிர்விட செய்தாரோ, அதே போல என்னை அவருடையவனாய் மாற்றினவர் நான் பிரகாசிக்கும்படியான ஒரு நாளை குறித்திருக்கிறார். நம்புகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஆமென். வார்த்தையை கேளுங்கள். உன்னை அவருடையவன் ஆக்கினது எப்பொழுதும் உலர்ந்திருப்பதற்காக அல்ல. உன்னை அவருடையவனாக்கியது, அவருடையவளாக்கினது எப்பொழுதும் உலர்ந்திருப்பதற்காக அல்ல.
ஒரு நாள் உண்டு, துளிர்விட பண்ணுகிற நாள். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, துளிர்விட பண்ணுகிற நாள். விசுவாசிக்கிறவங்க சத்தமா சொல்லணும், துளிர்விட பண்ணுகிற நாள். அது கர்த்தருக்கு தெரிந்தது. ஆமென். துளிர் விடுகிற கோலுக்கு தெரியாட்டி என்ன, துளிர்விட பண்ணுகிற கர்த்தருக்கு தெரியும். எனக்கு அது போதும் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அந்த நாளை குறித்து எனக்கு தெரியாது. ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அந்த நாளை குறித்து எனக்கு தெரியாது, ஆனால் அதை நிறைவேற்றுகிற கர்த்தரை நான் அறிவேன். ஆமென். அந்த நாளை குறித்திருக்கிறவரை நான் அறிவேன். அவர் நாட்களுக்குள்ளே உண்டானவர் அல்ல, நாள் உருவாகிறதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்றவர். நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. முழு பலத்தோடு கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஷாரா ஹந்தே ரேலா ராபா. அதை நிறைவேற்றுகிற கர்த்தரை நான் அறிவேன். பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்துமே
அழகாக
வரைந்தீரே. பிறக்கும் முன்னமே மகரா
பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்துமே அழகாக.
விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி, என்னிடம் உள்ளதையே ஓ
ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே
அதை காத்திட வல்லவரே என்னிடம் அப்பா தகப்பனே ஏ பாலா ரபா ஷதா ரகடா ரலா.
உள்ளதையே நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவர்.
ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்தில் வெளிச்சம் உண்டாகும். அந்த நாளை குறித்து எனக்கு தெரியாது, ஆனால் அதை நிறைவேற்றுகிற கர்த்தரை நான் அறிவேன். எனவே அது சாயங்காலமானாலும், அது மங்கின நிலைமையானாலும், உலகம் முடிந்தது என்று சொல்லுகிற சூழ்நிலையானாலும் அதிலே வெளிச்சம் உண்டாகும். விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். வெளிச்சம் உண்டாகும். மங்கின நிலைமையானாலும் சில சாயங்காலத்தில் பல மாற்றங்களை கர்த்தர் நடத்தி இருந்தார். பேழைக்குள் இருந்த நோவாவுக்கு நம்பிக்கையை கொண்டு வந்தது ஒரு சாயங்காலம். ஒரு சாயங்காலத்திலே காலையிலே விட்ட புறா, ஆமென், ஒரு காகத்தை விட்டு பார்த்தான், அவனுக்கு நம்பிக்கை உண்டாகவில்லை. ஆனால் ஒரு புறாவை காலையிலே துறந்து விட்டான் பேழைக்குள்ளிருந்து. மாலையில எல்லாரும் முடிகிற, ஆமென் ஆமென், மாலை என்றாலே அழுகைதான், மாலை என்றாலே அழுகைதான் அல்ல, மாலை என்றாலே எல்லாம் பெட்டி கட்டுற டைம், எல்லாரும் தங்கள் தங்கள் கூடாரத்துக்கு திரும்புகிற டைம்.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சாயங்காலம் எல்லாம் முடிகிற நேரம், சூரியன் அஸ்தமிக்கிற நேரம், ஆமென், வெளிச்சம் மறைகிற நேரம். ஆமென். உலகத்தின் பார்வையிலே இவைகள் இப்படிதான் இருக்கும். ஆனால் ஒரு தேவ பிள்ளை சொல்ல வேண்டும், ஆமென், சாயங்காலத்தில் வெளிச்சம் உண்டாகும். யார் சொல்லுவார்கள் தெரியுமா? அந்த நாளை குறித்து அறிந்தவர்கள் அல்ல, அந்த நாளை நியமித்தவரை அறிந்தவர்கள். நீ கர்த்தரை அறிந்திருப்பது உண்டானால் நீ சொல்லுவாய், என் வாழ்க்கை எப்பொழுதும் உலர்ந்திருப்பதற்கல்ல, நான் எப்பொழுதும் உலர்ந்திருப்பதற்கல்ல. ஆமே, கூடார மறைவில் என்னை வைத்தவர் அந்த நாளை குறித்திருக்கிறார். கன்மலை மேலே என்னை உயர்த்தி வைப்பார். என்னை தேவன் வாழ வைத்திருப்பது எப்பொழுதும் உலர்ந்திருப்பதற்கு அல்ல. அது கர்த்தருக்கு தெரிந்தது. சாயங்காலத்தில் வெளிச்சம் உண்டாகும். ஈசாக்கு சாயங்கால வேளையில் தான் தியானம் பண்ணி கண்களை ஏறெடுத்த போது ரெபெக்காளை பார்க்கிறான். சாயங்காலம் என்பது எல்லாவற்றின் முடிவு அல்லங்க. சாயங்காலம் சில புதிய துவக்கம். மங்கின சூழ்நிலையில் தேவன் உங்களை இன்னும் வைத்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்ச காலம் வாழ போகிறார் என்பதற்கு அல்ல, சில புதிய துவக்கங்களை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் காண்பிக்க போகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம் இந்த வார்த்தை போவதாக. விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஷேமா ஹந்தாரா. நாம் ஆராதிக்கிற தேவன், ஆமென், நாம் ஆராதிக்கிற தேவன் வெளிச்சம் வர காத்திருக்கிறவர் அல்ல. நான் ரிப்பீட் பண்றேன், நாம் ஆராதிக்கிற தேவன் வெளிச்சம் வரட்டும், நான் ஏதாவது செய்கிறேன் என்று வெளிச்சம் வர காத்திருக்கிறவர் அல்ல. அவர் காத்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை வர வைக்கிறவர். நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. நாம் ஆராதிக்கிற தேவன் சேவல் கூவட்டும் என்று காத்திருக்கிறவர் அல்ல, வெளிச்சம் வரட்டும் என்று காத்திருக்கிறவர் அல்ல. காரணம் நம் ஆண்டவர் வெளிச்சத்தில் உண்டானவர் அல்ல, அவர் வெளிச்சத்தை உண்டாக்கினவர். ஹல்லேலூயா. ஆழத்தை நோக்கி வற்றி போ என்று சொல்லுகிறவர், வடக்கை நோக்கி கொடு என்று சொல்லுகிறவர், தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லுகிறவர். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. நீ உன் தேவனை அறிவாயானால் இன்றைய உலர்ந்த நிலையை குறித்து கலங்காமல் நீ துளிர்விட போகிற அந்த நாளை குறித்து மகிமைப்படுத்துவாய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை அவ்வளவு அறிந்திருக்கிறபடியினாலே சிலுவையை அவமானமாய் எண்ணாமல், நிந்தையை எண்ணாமல், தமக்கு முன் வைத்திருக்கும் சந்தோஷத்தை பொருட்டு அதை சகித்தார். இன்றைய நாளை நீ சகிக்கும்படியாய் கர்த்தர் உனக்கு இந்த வார்த்தையை தருகிறார். ஆமென், ஆமென். வெளிச்சத்தில் உண்டானவர் அல்ல, வெளிச்சத்தை உண்டாக்கினவர். ஏதோ ஒரு நாளில் உண்டானவர் அல்ல, நாள் உருவாகுவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்றவர். வடக்கை நோக்கி கொடு என்று சொன்னவர். ஒரே ஒரு கட்டளை தான், அது கொடுத்துரும். தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லுகிறவர், ஆழத்தை நோக்கி வற்றி போ என்று சொல்லுகிறவர். நான் யாரை உயர்த்தி கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
நேரத்துக்கு நேரம் வாக்கை மாட்டுகிற அரசியல்வாதி அல்ல, சர்வத்தையும் ஆளுகிற, சர்வத்தையும் சிருஷ்டிக்கிற ஹே மாக்காலா ரியாந்தரா என் தேவனை நான் அறிவேன். அவர் ஹalleluya பிரகாசிக்கும்படியான. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த வார்த்தை என்னிலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவர்கள் இதை சுதந்தரிக்க போகிறார்கள். ஆமே. அடுத்த வார்த்தை ரே பஹந்தரா, வெளிச்சத்தை உண்டாக்கினார் அல்லவா? ஆமென். அதை வைத்து சொல்லுகிறேன், ஆழத்தின் மேல் இருக்கும் இருளின் வல்லமையை காட்டிலும் ஜலத்தின் மேல் அசைவாடும் ஆவியானவருடைய வல்லமை பெரியது. விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆழத்தின் மேல் இருக்கும் இருளின் அதிகாரத்தை காட்டிலும் வல்லமையை காட்டிலும் ஜலத்தின் மேல் அசைவாடும் என் ஆவியானவருடைய வல்லமை பெரியது. இஸ்ரவேலரை ஒடுக்க நினைத்த பார்வோனின் வல்லமையை காட்டிலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தின் வல்லமை பெரியது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை கிருபை பெற்றவளே. அந்த கிருபை பெற்றவர்களுக்கு பாராட்டின கிருபை என்ன தெரியுமா? தூதன் வந்து சொல்லுகிறான், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். எனவே மரியாள் சொல்லுகிறாள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். நான் கிருபையில நிற்கிறேன் விசுவாசிக்கிறவங்க இந்த வார்த்தை ஏன் சுதந்திரிக்க முடியாது? உன்னதமானவருடைய பலம். எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உன்னதமானவருடைய பலம், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த 2020ல நான் இதே வார்த்தையை சொல்லி சாட்சி சொல்ல போறேன். இதே வேர்டு, ஒரு வார்த்தை மாறவில்லை. வல்லமையுடையவர் எனக்கு விசுவாசிக்கிறவங்க கமான், சேம் வேர்டு, இதே வேர்டு சொல்லி. ஹalleluya. ஆமென். சபையே, உணர்ச்சி வசப்படுத்த நான் பேசவில்லை. ஆமென். இந்த வார்த்தை தரும்போது என் கண்ணில் தூக்கம் இல்லை. ஹalleluya. 2 வாரங்களுக்கு முன்பதாக கர்த்தர் தந்தார். சில வார்த்தைகளை கண் இமையை பிடித்து தூங்க விடாமல் கர்த்தர் பேசும்போது, ஆமென், கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பார்த்து கேட்டுட்டு போயிடாதீங்க. ஆமென். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். நல்ல கையை தட்டி அப்பா மயப்படுது. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லுகிறேன், விசுவாசிப்பீர்களானா இதே வார்த்தையை சொல்லி சாட்சி சொல்வீர்கள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. கிருபை பெற்றவள் மேல் உன்னதமானவருடைய பலம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. ஆமென். ஒரு நாள் உண்டு. இப்போ ஒரு வார்த்தை கூட நான் சொல்லி கொஞ்ச நேரம் ஆராதிக்க போறேன். நானும் கர்த்தரும், நானும் கர்த்தரும், இதுதான் கிளைமேக்ஸ்.
இதுதான், வேற யாரையும் பார்க்க முடியாது. எங்க திரும்பினாலும் ஒருத்தர் மட்டும்தான் எப்பவுமே கூட இருப்பார். நானும் கர்த்தரும், நானும் கர்த்தரும். ரெண்டு கையை உயர்த்தி, பைபிள் இருந்தா பைபிளை உயர்த்தி, நானும் நீங்களும் சொல்லுங்க, நானும் நீங்களும், நானும் நீங்களும். உயிரின் ஊற்றே நீர்தானே, உண்மையின் வழியே நீர்தான்,
நீதானே,
உயிரின் ஊற்றே.
நீதானே,
ஷெரபலர கடரபா.
உண்மையின் வழியே நீதானே,
ஓ உறவின் பிறப்பே
நீதானே, உள்ளத்தின் மகிழ்வே
என்னப்பா நீர்தானே உறவின்.
பிறப்பே நீதானே.